Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
அதே போல எப்பொழுது பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர், அந்த கூட்டணி கட்சி தலைவர் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி போயிடுச்சு, அண்ணா திமுக பாரதிய ஜனதாவுக்கு அடிமை. நாங்க என்னைக்கே அடிமையா இருந்திருக்கிறோம்? அடிமையெல்லாம் கிடையாது. அண்ணா திமுக கட்சி மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அண்ணா திமுக நிலைப்பாடு மக்கள் விரோத திமுகவை அகற்றப்பட வேண்டும். பாரதிய ஜனதா தமிழகத்தில் இருக்கின்ற ஊழல் நிறைந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்ற வேண்டும். இரண்டு நிலைப்பாடும் திமுக அரசை அகற்றப்பட வேண்டும். அதை ஒத்த கருத்துடைய எங்க நாங்க கூட்டணி அமைச்சிருக்கிறோம். இதுல உனக்கு என்ன கஷ்டமா இருக்குது? எப்படியெல்லாம் பேசுறாரு பாருங்க. அண்ணா திமுக பாரதிய ஜனதா விழுங்கி விடும். எங்களையெல்லாம் விழுங்குறதுக்கு ஒருபோதும் அண்ணா திமுக கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கூட்டணி கட்சியை நீங்க விழுங்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு சேலத்தில் நடந்த கம்யூனிஸ்ட் மாநாடு, அந்த கம்யூனிஸ்ட் மாநாடுல திரு ஸ்டாலின் பேசுறாரு, பாதி நான் கம்யூனிஸ்ட், பாதி ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் தான். அப்படின்னா பாதிய ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் கட்சி பாதியை விழுங்கிட்டார். அதனாலதான் அந்த வார்த்தையை சேலம் மாநாட்டில் பேசியிருக்கிறார். ஆகவே கூட்டணி கட்சி இருக்கு, திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள்லாம் உஷாரா இருங்க. நாங்க உங்களை திட்டமிட்டு பேசல, உஷாரா இருந்தா நீங்க தப்புவீங்க, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஸ்டாலின் உங்களை விழுங்கிடுவாங்க. அது மட்டும் இல்ல, இதே திமுக 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு போட்டிட்டாங்க இல்லையா? அப்ப திமுக பாரதிய ஜனதா வெற்றி பெற்று பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாரத பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த மத்திய அமைச்சரவையில் திமுக கட்சி சேர்ந்த திரு முரசொலி மாறன் அவர்கள் அமைச்சராக இருந்தார், மத்திய அமைச்சராக இருந்தார். போட்டோ பாரு, நாங்க சொன்னா பொய்யுமைங்க. திரு கருணாநிதி அவர்களும் திரு முரசொலி மாறன் அவர்களும் அவருக்கு மைக் சரி பண்ணிட்டு இருக்காங்க. திரு வாஜ்பாய் அவர்களுக்கு மைக் சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சா அது நல்ல கட்சி, அண்ணா திமுக போய் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சா பாரதிய ஜனதா விழுங்கிடும், பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக அடிமைன்னு சொல்லுவீங்க. எந்த விதத்திலையும். அதே போல 2001 தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடந்தது. அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சு போட்டியிட்டது. ஆக திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்திருக்கிறது என்பதை நினைவு கொள்ள வேண்டும். ஆக கூட்டணி என்பது அந்தந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு அமைப்பது. தேர்தல் நேரத்தில் எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்குது. அதே போல அண்ணா திமுகவும் கூட்டணி அமைச்சு தேர்தலை போட்டியிட்டு வாக்குகள் சிதறாம நம்முடைய வாழ் வேட்பாளர் கிடைக்க வேண்டும், அதனால ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கூட்டணி வச்சிருக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை உண்டு. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கொள்கை என்பது நிலையானது. அண்ணா திமுக கொள்கை என்பது நிலையானது, அதில் யாரும் மாற்ற முடியாது. கூட்டணி என்பது எதிரிகளை வீழ்த்த வேண்டும். அதற்காக அரசியல் வியூகத்தின் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கிறோம். ஒத்த கருத்துடைய கட்சிகள் எங்களுடைய கட்சியில தலைமை ஏற்று கூட்டணி அமைச்சிருக்கிறோம். நிச்சயமா அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெறுவது உறுதி, ஆட்சி அமைப்பது உறுதி.
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.